ஹாய், இது ஒரு லாங் வீடியோ. திருச்செந்தூர் போனோம் இல்லையா, அதை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். நவம்பர் 22 மார்னிங் தான் நாங்கள் திருச்செந்தூர் ரீச் ஆனோம். நாங்கள் பாண்டிச்சேரியில் நைட்டு ஒரு 8 மணி போல் பஸ் ஏறினோம். மார்னிங் 6 மணிக்கு தான் அங்கே ரீச் ஆனோம் திருச்செந்தூரில். ஸ்ட்ரைட் பஸ் தான் புக் பண்ணியிருந்தோம். ஸ்ரீவாரியில் ட்ராவல் பண்ணது சூப்பராக இருந்துச்சு. திருச்செந்தூர் போகணுன்னு 3 வருஷமாக நினச்சிட்டே இருக்கோம். இப்போ தான் போக முடிஞ்சுது. முருகன் இப்போ தான் கூப்பிட்டாரு போல இருக்குது. ஸோ இப்போ தான் எங்களால் போக முடிஞ்சுது. ஹட்டுக்குட்டி பஸ் ஏறினதுமே செம்ம ஆக்டிவ் ஆகிட்டான். அங்கே எங்கேயும் ஓட ஆரம்பிச்சிட்டான். எப்படிடா அவனை தூங்க வைக்கிறதுன்னு முழிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே தூங்க ஆரம்பிச்சிட்டான். சீட்லாம் சூப்பராக கம்ஃபர்டபுளாக இருந்தது. ட்ரெயினில் போகிறதுனா ரொம்ப கஷ்டம் இவனை வச்சுட்டு, ஏன்னா இறங்கி ஓட ஆரம்பிச்சிருவான். அதனால் மோஸ்ட்லி நாங்கள் பஸ்ஸில் தான் போவோம். பஸ்ஸில் ஏறினதுமே கொஞ்ச நேரத்தில் 2 வாட்டர் பாட்டில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஹட்டுக்குட்டியும் தூங்க ஆரம்பிச்சிட்டான். எப்படா போவோன்னு இருந்தோம். ஏன்னா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்ல, எப்படா ரீச் ஆகும்ன்ட்டு தான் இருந்தோம். 4 ஹவர்ஸ் அப்புறமா ஒரு டீ பிரேக் இருந்தது. ஸோ வந்துட்டு ஒரு டீ குடித்தோம். ரொம்ப நாளுக்கு அப்புறமா டீ குடிக்கிறோம். டயட் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் டீயே குடிக்கல. ஸோ வந்துட்டு இதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலான்ற மாதிரி டீ குடிச்சிட்டோம். ஹட்டுக்குட்டி நல்லாவே தூங்கிட்டான் அந்த டைமில். நான் வந்துட்டு ஏன் டீ குடித்தோன்னா 2 நாள் ஃபுல்லாகவே வெளில தான் சாப்பிட போகிறோம், ஒரு டீ குடிக்கிறதால என்ன ஆக போகுதுன்ற மாதிரி குடிச்சிட்டோம். காலையில் ரீச் ஆனோடனே ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு மொட்டை போடுற இடத்துக்கு போயிட்டோம். மொட்டை போட்டுட்டு பூமுடி போடுற வேண்டுதல் இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ரூம் போயிட்டு கிளம்புனோம். இது இவனுக்கு வந்துட்டு 2வது மொட்டை. ஃபஸ்ட்டு மொட்டை வந்துட்டு பிறந்ததுக்கப்புறம் எடுப்போம்ல, அந்த மொட்டை தான் போட்டோம். அப்போ இவன் சுத்தமாக அழவே இல்லை. ஸோ இந்த டைமும் அழவே மாட்டான்னு வந்துட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டில் தான் இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் அழ ஆரம்பிச்சிட்டான். ஆனால் ஒரு பாதி எடுக்கிறப்போ சுத்தமாக அழவே இல்லை. எங்களுக்கு வந்துட்டு ஓகேடா அழமாட்டான்ற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க நிறைய சத்தமாக இருந்தது, குழந்தைங்க அழுகுற சவுண்ட்லாம் இருந்தது. அதை பார்த்துட்டு டிஸ்டர்ப் ஆகிட்டு அப்படியே அழுவ ஆரம்பிச்சிட்டான். அப்படியே சமாளித்து ஃபுல்லாகவே மொட்டையெல்லாம் அடித்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பூ முடியும் எடுத்துகிட்டு நாங்கள் வந்துட்டு குளிச்சுட்டு கிளம்பலான்ட்டு அப்படியே கிளம்பிட்டோம் வெளியில். மொட்டை அடிக்கிறப்போ காலைல 7 மணி இருக்கும். அதுக்கப்புறமா ரூம் போயிட்டு கிளம்பிட்டு வெளில வரப்போ 8:30 9 மணிக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சாமி கும்பிட கிளம்புனோம். காலைல 9 மணிக்கிட்ட இருந்தது. அப்போது ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு மயில் வெயிட் பண்ணிச்சு. வந்துட்டு ஹடு முருகா முருகான்னு கும்பிட ஆரம்பிச்சிட்டான். அங்கே ஒரு பெரிய க்யூ இருந்தது. நாங்கள் வந்துட்டு 100 ரூபா டோக்கன் எடுத்துட்டோம். சரி கொஞ்சம் சீக்கிரம் போகலாமேன்னு நினச்சிட்டு தான் டிக்கெட் எடுத்துகிட்டு போனோம். ஆனால் அதுவுமே பெரிய கூட்டமாக தான் இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் வந்துட்டு க்யூ ரொம்ப ஸ்லோவாக தான் போச்சு. அதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருந்துச்சு. உள்ளே போனதுக்கப்புறமா ஹட்டுக்குட்டிக்கு வேஷ்டி ஷர்ட்லாம் போனால் ரொம்ப வந்துட்டு அழுதுகிட்டே இருப்பான். அந்த டைம் அழவே இல்லை, சமத்தாக இருந்துட்டான். க்யூ ஸ்டார்ட் பண்ணுறப்பே பயங்கர மழையாக தான் இருந்தது. அப்படியே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நனையாமல் தான் போயிட்டு இருந்தோம். அங்கே பார்க்கறதுக்கு கடலும் வானமும் ஒரே மாதிரி இருந்தது. அந்தளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருந்தது வெளியில். அங்கே வந்துட்டு ரொம்ப அழகான விஷயம்னா எங்கே பார்த்தாலும் மயில் இருக்குது. தோகை விரிச்சிட்டு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. வந்துட்டு முருகனே நிற்கிற மாதிரி அந்தளவுக்கு அழகாக இருக்கும். அப்படியே நடந்து போகிற வழியிலே நிறைய ஸ்நாக்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருந்ததால் எதுவும் சாப்பிடணும் போல இல்லை. நாங்கள் அப்போ தான் பிரேக்ஃபாஸ்ட்டும் முடிச்சுட்டு வந்தோம். ஸோ எதுவும் சாப்பிடணும் போல இல்லை. அப்போது நார்மலாக வந்துட்டு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆச்சுன்னெலாம் வந்துட்டு நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன். ஆனால் நாங்கள் பார்க்குறதுக்கு 3 மணி நேரம் கிட்ட தான் ஆச்சு. ஆஃப்டர்நூனில் பார்க்குறப்போ ரொம்ப காலியாக தான் இருந்துச்சு. வெளியில் பெரிய க்யூ போகுது. அதை வந்துட்டு முடிச்சதுக்கு அப்புறமா உள்ளே ஸ்டார்ட் ஆகிறப்போ நிறைய சேர்லாம் போட்டு அப்படியே உட்காந்து போகிற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது அந்த டைமில். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ கூட்டமாக இருந்தது. நின்று நின்று போயிட்டு இருந்தாங்க. அவ்வளோ கூட்டமாக தான் இருந்தது மார்னிங்கே. ஸோ வந்துட்டு பொறுமையாக போயிட்டு இருந்தோம். சாமி பார்த்துலாண்டா பொறுமையாக பார்க்கலாண்டான்ற மாதிரியே தான் போயிட்டு இருந்தோம். அப்படியே உள்ளே போயிட்டு சாமி பார்த்துட்டோம். ஒரு 3 மணி நேரத்தில் சாமி பார்த்துட்டு அப்படியே வெளில வந்துட்டு கடல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே கோபுரம்க்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் வந்துட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக நின்று கடல் பார்க்கலாம். அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். அங்கே நிறைய கல்லெல்லாம் கொட்டி வச்சுருந்தாங்க. மண் அரிக்குதுன்னு சொல்கிறாங்களே, அதனால நினைக்கிறேன். அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வீடியோஸும் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அங்கே போட் போயிட்டு இருந்தது. அதை பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக பார்த்துட்டு இருந்தான்.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், வானத்துக்கும் கடலுக்கும் எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. அந்தளவுக்கு ஒரே மாதிரி தான் இருந்தது கலர். பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் வந்துட்டு அங்கங்கே நின்றுட்டு இருந்தாங்க அந்த கைரேகை பார்க்குறேன்னு சொல்கிறேன்ட்டு. ஆனால் வந்துட்டு எனக்கு வந்துட்டு அதில் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. ஒரு டைம் போயிட்டு அங்கே வந்துட்டு பார்த்துட்டு ரொம்ப வந்துட்டு நெகட்டிவாக சொல்லிட்டாங்க. ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடுச்சு. நான் ஒரு 7 வருஷம் முன்னாடி போயிருக்கேன். அப்போ வந்துட்டு கிளி ஜோசியம் தான் பார்த்தேன். ஆனால் அந்த கைரேகைலாம் பார்க்கல. கிளி ஜோசியம் பார்க்குறப்ப அவங்க வேறு மாதிரி சொல்லிட்டாங்க, கொஞ்சம் நெகட்டிவாக. அதனால் பயந்துட்டு நான் எதுவுமே பார்க்கக்கூடாது அந்த டைமுன்ற மாதிரி தான் போனேன். எந்த சைட் கூப்பிட்டாலும் வந்துட்டு கண்டுக்காத மாதிரி அப்படியே ஓடியே போயிட்டேன். அந்தளவுக்கு அவ்வளோ பயம் எனக்கு. லாஸ்ட் டைம் போனது தான் ஞாபகம் வந்துச்சு. எங்கே பார்த்தாலும் மயில் இருந்துச்சு. பார்க்குறதுக்கே முருகன் அங்கங்கே நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே அந்த கோபுரத்தெலாம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். இதான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ட்ரிப் ஃபேமிலியாக வந்து திருச்செந்தூர் வந்திருக்கிறது. அதனால் வேண்டி இருந்ததால் நாங்கள் வந்துட்டு வேண்டுதலாம் செஞ்சுட்டு அப்படியே சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் டே வந்துட்டு தூத்துக்குடியில் ஒரு கல்யாணம் இருந்தது. ஸோ அதையும் முடிக்கலான்னு தான் அப்படியே கிளம்பியிருந்தோம். முன்னாடி நாளே சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு போய்க்கலான்னு தான் கிளம்புனோம். நாங்கள் உள்ளே சாமி பார்க்கறதுக்காக இருந்த டைம் விட வெளில இருந்த டைம் தான் அதிகம். ஏன்னா வெளில நல்லா வேடிக்கை பார்த்துட்டு சுற்றிட்டு இருந்தோம். அங்கங்கே மயிலெல்லாம் வந்து அப்படியே தோகை விரிச்சிட்டு இருந்தது. அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். லாஸ்ட்டாக அந்த கோபுரத்தை பார்த்துட்டு முருகான்னு கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த டைம் வந்துட்டு. நல்லா சாமி பார்த்த மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் டயர்டாகவும் இருந்தது. ஸோ ஆஃப்டர்நூன் லஞ்சை முடிச்சுட்டு அப்படியே தூத்துக்குடி கிளம்பிட்டோம். அங்கே கல்யாணம் இருக்கிறதால அப்படியே கிளம்பிட்டோம். இந்த மயில் மட்டுமே நிறைய பேர் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு அழகாக பண்ணிட்டு இருந்தது. அதை வந்துட்டு அப்படியே தோகையை விரிச்சிட்டு அப்படியே விளையாடிட்டு இருந்தது மரத்தில் நின்றுட்டு. அப்படியே வெளில வந்துட்டு நிறைய கடலாக இருந்தது. அழகாக ஒரு முருகன் ஃபோட்டோ வாங்கிட்டு அப்படியே ஹட்டுக்கு கொஞ்சம் டாய்ஸ்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சிட்டே இருந்தோம், போகவே முடியல. திடீர்னு முருகனே கூப்பிட்டாரு போல், டக்குன்னு போயிட்டு வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது போயிட்டு வந்தது. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.